பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நடந்த என்.சி.சி முகாமில் 17 மாணவிகள் பங்கேற்றனர். என்.சி.சி முகாமின் கடைசி நாளான 9ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு ஆடிட்டோரியம் சென்ற சிவராமன் சிறுமியை எழுப்பி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். என்.சி.சி பயிற்சியாளரான காவிரிப்பட்டினம் சிவராமன் அந்த மாணவியை வன்கொடுமை செய்தது குறித்து பள்ளி முதல்வரிடம் அந்த சிறுமி புகாரும் அளித்திருக்கிறார். இதனை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம், உனது பெற்றோரிடம் இதை தெரிவித்தால் அவர்களும் வேதனையடைவார்கள் என்று கூறி பள்ளி முதல்வர் சிறுமியை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆகஸ்ட் 16ஆம் தேதி உடல்நிலை பாதிக்கப்படவே தனக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை பற்றி பெற்றோரிடம் அந்த மாணவி கூறி கதறி அழுதிருக்கிறார். இதனையடுத்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் சிறுமியை பரிசோதனை செய்தபோது அவர் பாலியல் வன்கொடுமை செய்தது உறுதியானது. புகாரின் அடிப்படையில் பர்கூர் மகளிர் காவல்துறையினர் சிவராமன், பள்ளி முதல்வர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மாணவி பாலியல் வழக்கில் ஏற்கனவே 8 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கோமதி என்ற ஆசிரியையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பள்ளி முதல்வரான சதீஷ்குமார், ஆசிரியரான ஜெனிஃபர், தாளாளரான சாம்சன், சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி உட்பட 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள மற்றொரு என்.சி.சி பயிற்சியாளரான சுதாகரையும் போலீசார் தற்போது வலைவீசி தேடி வருகிறார்கள்.